Hello, hi, welcome to Goodwin Junction. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜாப் இன்டர்வியூ அதில் கேட்கப்படுற பிரதான கேள்விகளும் அதுக்கான ஒரு பெஸ்ட் பாசிபிள் ஆன்சர் சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்டர்வியூ என்றாலே ஒரு வகையான பயம், ஒரு பதட்டம், எதில் தொடங்குறது, எதில் முடிக்கிறது, எதை பேசணும், எதை பேசக்கூடாதுன்ற பிரச்சனை பல பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எத்தனையோ இன்டர்வியூக்கள் நாங்கள் ஃபேஸ் பண்ணி இருந்தாலும் அல்லது புதுசாக வேலை தேடி இன்டர்வியூ கிடைச்சிருக்கிற ஆட்களுக்கும் இதே பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்குது. இன்டர்வியூகளை பொறுத்தளவில் பலதரப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. இன்டர்வியூவில் கேட்கப்படுற பிரதானமான கேள்விகளை, அதிலும் குறிப்பாக ஒரு 5 கேள்விகளை நான் தொகுத்து the best top 5 கொஷனையும் அதுக்கான பெஸ்ட் பாசிபிள் சாம்பிள் ஆன்சரையும் நான் இந்த வீடியோ செக்மெண்ட்டில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். நிச்சயமாக இது எல்லாருக்கும் ஒரு பிரயோசனம் தரக்கூடிய வீடியோவாக இருக்கும். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக விசிட் பண்ணுற ஆட்களாக இருந்தால் கட்டாயமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற ஆட்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்டர்வியூ ட்ரைனிங் போகிறதுக்கு நீங்கள் ரெடியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்டர்வியூகளில் கேட்கப்படுற மிக முக்கியமான அல்லது முதலாவது கேள்வியாக இருக்கிறது, introduce yourself, tell me about yourself. இந்த கேள்விதான் எந்த ஜூனியர் பொசிஷனில் இருந்தும் சீனியர் பொசிஷன் மட்டும் இந்த கேள்வி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கேள்வி ஒரு சிம்பிளாக இருந்தாலும் ஒரு ட்ரிக்கி கொஷன். இந்த இடத்துல நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பர்சனலான விஷயங்களை சொல்கிறத விட்டு ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸை கனெக்ட் பண்ணி சொல்கிறது தான் நமக்கு கிடைக்கிற வின்னிங் பாயிண்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பர்னு வச்சுக்கொள்வோம். சாஃப்ட்வேர் டெவலப்பரில் நீங்கள் ஒரு 5 வருடம் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்லலாம், நான் கடந்த ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒரு 5 வருடம் நான் வேலை செஞ்சு கொண்டு வாரேன். இன்டர்வியூக்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், இங்கிலீஷில் தான் இருக்கும். நம்ம உங்களுக்கு இந்த விளங்கி கொள்றதுக்காக வேண்டி நம்ம தமிழில் பேசுகிறோம். நான் ஒரு 5 வருடமாக ஜாவா, பைத்தன் மற்றும் ஏனைய லாங்குவேஜ்களை பயன்படுத்தி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நான் செஞ்சிருக்கிறேன். அதிலும் குறிப்பாக கடந்த ஒரு வருஷமாக நான் ஆட்டோமேஷன் ப்ராஜெக்ட் லீடாக நான் வேலை செய்து கொண்டு வரேன். அதில் நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுமாக இருந்தால், கடந்த 6 மாதத்துக்குள்ள 30% மேனுவல் ஹேண்ட்லிங்கை நான் சேவ் பண்ணி கம்ப்ளீட்டாக நான் ஆட்டோமேஷன் பண்ணியிருக்கிறேன். என்னோட ஸ்ட்ரென்த்தாக நான் டீம் ஒர்க், ப்ராப்ளம் சால்விங், அதே நேரம் கண்டினியூஸ் லேர்னிங், இந்த மாதிரி ஒரு ஆன்சரை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறப்போ அவங்களுக்கு உங்கள் சம்பந்தமான ஒரு ரொம்ப சமரியாகவும் ரொம்ப குயிக்காகவும் நீங்கள் அவங்களோட மனசில் பதிஞ்சிடலாம். உங்களுக்கு கிடைச்சிருக்கிற முதலாவது கேள்வி ஒரு 20-25 பேர் அந்த ஜாப் இன்டர்வியூ வந்திருக்கிறாங்களாக இருந்தால் இதை நீங்கள் ரொம்ப கவனமாக பயன்படுத்தி இந்த ஆன்சரை நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சொல்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இதை விட்டுட்டு பர்சனலாக நான் என் பேர் சீமான், நான் யாழ்ப்பாணத்திலேருந்து வாரேன், நான் இப்போ தான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கிறேனுங்கிற விஷயம் எல்லாமே நீங்கள் உங்களோட சிவியில் கொடுத்தாச்சு. சிவியில் இருக்கிற விஷயங்களை வச்சு கொண்டு தான் அவங்க உங்களை இந்த இன்டர்வியூ கால் பண்ணியிருக்கிறாங்க. ஆகவே சிவியில் நீங்கள் சொன்ன விஷயங்களை, பர்சனலான விஷயங்களை தவிர்த்து ப்ரொஃபஷனலான விஷயங்களை ரொம்ப கன்சைஸாக சம்மரியாக இந்த கேள்வியில் நீங்கள் கொடுத்துடணும். இன்டர்வியூவில் கேட்கப்படுற அடுத்த கேள்வியாக அல்லது நம்மளோட செக்மெண்ட்ல இரண்டாவது கேள்வியாக நான் கொண்டு வந்திருக்கிறது what are your strength. இந்த கேள்வி ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிற ரோலுக்கு ரெலவெண்ட்டான ஸ்ட்ரென்த்துகளை நம்ம கட்டாயமாக ப்ரெசென்ட் பண்ணணும். உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரென்த்துகள் இருக்கலாம், ஆனால் இந்த இடத்துல அந்த ஜாப் ரோலுக்கு பொருத்தமான ஸ்ட்ரென்த்தை நீங்கள் சொல்லணும். உதாரணமாக நம்ம சாஃப்ட்வேர் டெவலப்பர் அந்த கேட்டகரியை நம்ம எடுத்துக்கொள்வோம். நீங்கள் சொல்லலாம், ப்ராப்ளம் சால்விங், டீம் ஒர்க்கிங் என்னோட மெயின் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இந்த விஷயம் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டை பொறுத்தளவில் மிக முக்கியமான விஷயம். நீங்கள் ஒரு சாதாரணமான ஒரு டெவலப்பராக இருக்க இயலாது, ஒரு பெரிய கம்பெனியில் பல பேரோட நீங்கள் வேலை செய்ய வேண்டி வரும். அதே நேரம் ஒரு ப்ராப்ளமுக்கான தீர்வாக தான் நீங்கள் ஏதோ ஒரு சாஃப்ட்வேரை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க. அப்போ அந்த இடத்துல கட்டாயமாக நீங்கள் ப்ராப்ளம் சால்விங்கையும் டீம் பில்டிங்கையும் கொலாபரேஷனையும் பற்றி கட்டாயமாக கதைக்கணும் ஸ்ட்ரென்த்தாக. அதோடு சேர்த்து எதனால ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு உதாரணத்தை கொண்டு வரக்கூடிய மாதிரிக்குமாக இருந்தால், உதாரணமாக நீங்கள் சொல்லலாம், நான் கடைசியாக வேலை செஞ்ச ப்ராஜெக்டில் ஒரு பிளாக்கர் வந்துச்சு, நாங்கள் உடனடியாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளான் பண்ணி எங்களோட டைம் லைனுக்குள்ளே நாங்கள் அந்த ப்ராஜெக்டை முடிச்சிட்டோம். இப்படி நீங்கள் சொல்கிறப்போ அந்த ஜாப்புக்கு ரெலவெண்ட்டான ஸ்கில் செட்டு, அந்த ஸ்ட்ரென்த்தை நம்ம சொல்கிறோம். அதை சொல்கிறது மாத்திரம் இல்லாமல் எப்படி நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணீங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி இருந்தது, எப்படி என்னென்ன அது நீங்கள் ஏற்கனவே சொன்ன ஸ்ட்ரென்த்துகளை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணி அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி அந்த ப்ரொஜெக்டை குறிப்பிட்ட டைம் லைனுக்குள்ள ப்ராப்ளம் வந்தும் நீங்கள் தீர்த்திருக்கிறீங்கிறத அழகாக நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணலாம். ஆகவே what are your strength, tell me about your strength என்று கேட்குற நேரம் மிக முக்கியமான விஷயம் அந்த ரோலுக்கு ரெலவெண்ட்டான ஸ்கில்லையும் எக்ஸ்பீரியன்ஸையும் ரிலேட் பண்ணி அதை நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கட்டாயமாக நீங்கள் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இன்டர்வியூவில் கேட்கப்படுற மிக முக்கியமான அடுத்த கேள்வியில் ஒன்று தான் நம்மட இந்த செக்மெண்ட்ல நான் போட்டுக்கிற மூன்றாவது கேள்வி, what are your weaknesses. ஏற்கனவே நம்ம ஸ்ட்ரென்த்தை பற்றி பார்த்தோம், இதில் நம்ம வீக்னஸை பற்றி கேட்குறாங்க. வீக்னஸ்ங்கிற கொஷன் ரொம்ப ட்ரிக்கியான கொஷன். நம்ம வீக்னஸை எப்படி ஸ்ட்ரென்த்தாக மாற்றலாம் அல்லது நமக்கு எப்படி இதை சாதகமாக மாற்றலாம்ங்கிறத நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏனென்று சொன்னால் ரொம்ப ஸ்மார்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஆன்சரை கொடுத்தமாக இருந்தால் வீக்னஸையும் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக மாற்றிக்கலாம். இப்போ உதாரணமாக நீங்கள் சொல்லலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர், சாஃப்ட்வேர் டெவலப்பர் நம்ம அதே எக்ஸாம்பிள் எடுத்தமாக இருந்தால், அல்லது ஏற்கனவே நிறைய ஜாப்களுக்கு இது பொருத்தமாக இருக்கும். நான் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட், நான் ஒரு ஆப்டிமிஸ்டிக், நான் எந்த வேலையும் பெர்ஃபெக்டாக செய்யணுங்கிறதுனாடி அதனாடி நான் ரொம்ப டீட்டெயிலாக அந்த டாஸ்க்களை நான் டிசைன் பண்ணுவேன். இது சில நேரம் டைமை கொஞ்சம் நீட்டிரும் அல்லது டைம்ல என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணிடும். ஆகவே இப்போ நான் என்ன செஞ்சு கொண்டு வாரேன்னு சொன்னால், அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அப்படி இதோ ஒரு நான் வீக்னஸாக காண்றேன். ஆனஸ்டாகவும் நம்ம இந்த ஆன்சரை சொல்லணும். ஆனால் நீங்கள் சொல்லலாம் என்ன சொன்னால், இப்போ டாஸ்க்களை நான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி டைம் லைனுக்குள்ள முடிக்கிறதுக்கு நான் என்னைய தயார்படுத்தி கொண்டு வரேன். இப்படி சொல்றப்போ ஒரு வீக்னஸ் நம்ம சொல்லி அதுக்குரிய சொல்யூஷனையும் சொல்லி நான் என்னையும் ட்ரெயின் பண்ணி கொண்டு வாரேன்னு சொல்றப்போ இந்த வீக்னஸ் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக மாறுது. இன்டர்வியூவில் கேட்கப்படுற அடிக்கடி கேட்கப்படுற கேள்விகள் ஒன்று தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிற நாலாவது கேள்வி. Why do you want to work here? Why do you want to work for our company? இந்த கேள்வி வரும். எப்படியோ சுற்றி கொண்டு இந்த கேள்வி கட்டாயமாக வரும். இந்த இடத்துல வந்து எதை எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னால், இவருக்கு எங்களோட கம்பெனி பற்றி தெரிஞ்சிருக்குதா, அதை பற்றி டெஸ்ட் பண்ணுறதான இந்த கேள்வியின் நோக்கம். அதே நேரம் இந்த கம்பெனியை பற்றி தெரிஞ்சிருக்கிற அதே நேரம் நம்மட விஷயங்களை சேர்த்து சொல்றது தான் நம்மளோட மிக முக்கியம். நமக்கு ஏன் இந்த கம்பெனி எது கவர்ந்துச்சுங்கிற விஷயத்தை நம்ம சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். உதாரணமாக நீங்கள் சொல்லலாம், உங்களோட கம்பெனியோட வேல்யூ கல்ச்சரை பற்றி நான் பார்த்தேன், நீங்கள் அது வந்து எனக்கு ரொம்ப அட்மயராக இருந்துச்சு, நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டேன் இந்த விஷயங்களை பார்க்குறப்போ. கடந்த வருஷம் நீங்கள் எம்ப்ளாயி டெவலப்மெண்ட்டுக்கு அதிகமான விஷயங்களை உங்களோட டைவர்சிட்டி இனிஷியேட்டிவ்ல சம்மந்தமாக நான் வாசிக்க கிடைச்சிது. நான் ஆர்டிக்கலை பார்த்தேன், உங்களோட ப்ரெஸ் ரிலீஸை பார்த்தேன். நான் நினைக்கிறேன் இப்படியான விஷயங்கள் இருக்கிற ஒரு கம்பெனியில் நானும் ஒரு அங்கமாக சேர்ந்து வேலை செய்யணும். I also want to be part of this company என்கிறத நம்ம சொல்லி நம்ம சொல்கிறதாக சொல்லும்போது நமக்கு என்னன்னு சொன்னால், நிறைய நமக்கு இந்த கம்பெனி சம்மந்தமாக தெரிஞ்சிருக்குது, அதே நேரம் இவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்மளோட பிடிப்பொண்டு இருக்குது என்கிறத நம்ம வச்சு நம்ம இந்த கேள்விக்கு ஆன்சரை பண்ணலாம். இன்டர்வியூவில் கேட்கப்படுற மிக முக்கியமான கேள்விகள் இந்த கேள்வியும் உண்டு. நான் நிறைய இடத்துல நான் பர்சனலாக ஃபேஸ் பண்ண நிறைய இன்டர்வியூவில் இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அல்லது இது காமனாக நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் இதை பார்க்கலாம். Where do you see yourself in 5 years or 10 years கேட்கலாம். உதாரணமாக where do you see yourself in 5 years என்று கேட்குறப்போ இந்த இடத்துல உங்களோட விஷன் அதே நேரம் க்ரோத் பிளானை கனெக்ட் பண்ணி இந்த ஆன்சர் நம்ம கொடுக்கணும். உதாரணமாக நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் டெவலப்பருங்கிற அந்த எக்ஸாம்பிளுக்குள்ளேயே நம்ம போவோம். நீங்கள் சொல்லலாம், நான் உங்களோட கம்பெனியில் ஒரு டீம் லீடாக இருக்கணும் மட்டும் நான் விரும்புகிறேன் 5 வருஷத்தில் என்கிறத நீங்கள் ஆணித்தரமாக சொல்லலாம். நான் அதுலேயும் டெக்னிக்கல் லீடு கட்டாயமாக ஒரு மெயின் ரோலை பண்ணணும், சர்டிஃபிகேஷன் கிராஸ் ஃபங்க்ஷனலில் என்னை வளர்த்து கொள்ளணும் என்று நான் விரும்புகிறேன். நிச்சயமாக உங்களோட கம்பெனியில் ஒரு 5 வருஷத்தில் ஒரு டீம் லீடராக மாறுறது தான் நான் நினைக்கிறேன் என்னோட 5 வருஷ க்ரோத் பிளானாக நான் பார்க்குறேன். இப்படி சொல்கிறப்போ இவர்கிட்ட ஒரு விஷன் இருக்குது, இவர்கிட்ட தன்னை பற்றின க்ரோத் பிளான் இருக்குது, அதோட கம்பெனியில் இருக்கிற விஷயத்தை கனெக்ட் பண்ணி எப்படி இவர் ஒரு நல்ல ஒரு ரிசோர்ஸாக மாறுறங்கிற இம்ப்ரெஷனை நீங்கள் கொடுக்கலாம். இது இப்படியான விஷயங்கள் நம்ம கனெக்ட் பண்ணி சொல்கிறப்போ உங்களுக்கு முன்னாடி இருக்கிற 20-30 பேரை விட மேலே வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்டர்வியூவில் பொறுத்தளவில் உதாரணமாக ஒவ்வொரு நாடுகள்லையும் வித்தியாசம். யூகேல என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்றதாக இருந்தால் 3 பேர் குறைஞ்சபட்சம் இருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவில் வந்து எல்லாருக்குமே பாயிண்ட் பேஸ்ட் சிஸ்டம் இருக்கும். நீங்கள் பண்ணுற ஆன்சரை வந்து 1 to 10 rate பண்ணுவாங்க. அதுலேயும் மிக நீங்கள் சொல்கிற மிக முக்கியமான கீவேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ரொம்ப கவனமாக நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். இதுக்குரிய கீவேர்ட்ஸ்கள் எல்லாமே உங்களுக்குரிய ஜாப் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து கிடைக்கும். இந்த ஜாப் சம்பந்தமாக நீங்கள் தேடுறப்போ கட்டாயமாக இந்த கீவேர்டுகளை நீங்கள் பாவிக்கணும். Team lead, technical lead, certification, cross functional, diversity, culture, EDI, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இதுகளை நம்ம மறக்காம பொருத்தமான இடத்துல பாவிச்சு இந்த பதில்களை கொடுக்கணும். இந்த 5 கேள்விகளும் இந்த அதுக்கு நான் வழங்கியிருக்கிற 5 ஆன்சர்களும் நான் நினைக்கிறேன் ரொம்ப பிரயோசனமாக இருக்கும். எந்த இன்டர்வியூக்கு போனாலும் இதை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஜாப் ரோலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தைரியமாக போய் நீங்கள் இந்த இன்டர்வியூ பண்ணலாம். மறக்காதீங்க. முதலாவது கேள்வி introduce yourself, tell me about your செல்ஃப்லேயே நம்ம ரொம்ப அடித்து நொறுக்கிறோம். அது நமக்கு கிடைச்சிருக்கிற மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம். நம்ம முதலாவது கேள்வியில் நம்ம கொடுக்குற இம்ப்ரெஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட சேர்த்து போனஸாக சில interview tips, mock interview preparation பற்றி நான் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் கட்டாயமாக ஸ்டார் மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்டார் மெத்தட் என்னன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இதை கூகுள் பண்ணி பாருங்கள். இன்டர்வியூவில் நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது, இன்டர்வியூவில் நீங்கள் ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறவங்களோட ஒரு ஐ கான்டாக்ட் இருக்கணும். அந்த ஐ கான்டாக்ட் அவங்களுக்கு நீங்கள் அவங்களோட பாடி லாங்குவேஜில் என்ன மாற்றம் வருது, நீங்கள் கொடுக்குற ஆன்சருக்கு எப்படி நடக்குதுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம், அக்னாலேஜ் பண்ணலாம். நம்ம கொடுத்துருக்கிற ஆன்சரில் அவங்க சாட்டிஸ்ஃபையா இல்லையான்னு சொல்லி கட்டாயமாக நீங்கள் இன்டர்வியூ ரிஹர்ஸ் பண்ணியே ஆகணும். உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் ஃப்ரெண்ட் அல்லது ரிலேட்டிவ் அல்லது வீட்டில் இருக்கிற ஆட்களை நீங்கள் ஒரு ரிஹர்சல் பண்ணி பார்க்கலாம். அதுவும் மேலாட்டி நீங்கள் கண்ணாடிக்கு முன்னுக்கு சரி இருந்து பார்க்கலாம். இது மிக முக்கியமான விஷயம். வேர்ச்சுவல் இன்டர்வியூ ஆக இருந்தால் இந்த கேள்விகள் ஃபேஸ் டு ஃபேஸாக இருந்தாலும் சரி, வேர்ச்சுவல் இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான கேள்விகள் திரும்ப கேட்கப்படும். வேர்ச்சுவல் இன்டர்வியூ செய்கிறப்போ உங்களோட பேக்ரவுண்ட் லைட், உங்களுக்கான ஃபேஸ் லைட்டிங்களை சரியாக வச்சுக்கொள்றது மிக முக்கியம். அதே நேரம் இன்டர்வியூகளில் நடக்கிற காமன் மிஸ்டேக், ஆன்சர்களை எப்பவுமே மெமரைஸ் பண்ணிட்டு போகாதீங்க. ஆன்சர்களை உங்களோட நேச்சுரல் லாங்குவேஜில் நீங்கள் மெமரைஸ் பண்ணி இருந்தாலும் நீங்கள் சாதாரணமாக பேசக்கூடிய அதே டோனில் நீங்கள் ரொம்ப ப்ரொஃபஷனலாக டெலிவரி பண்ண பாருங்கள். இது மிக முக்கியமான விஷயங்கள். நெகட்டிவாக பேசுறது அல்லது இந்த டாபிக்கு வெளியில போய் பேசுறதை கட்டாயமாக நம்ம தவிர்த்து, ஃபாஸ்டாக பேசுறதோ அல்லது ரொம்ப ஸ்லோவாக பேசுறதையும் நம்ம இன்டர்வியூகளை தவிர்க்கணும். நீங்கள் எப்போ பேசும்போதும் உங்களோட பாடி லாங்குவேஜை ரொம்ப பாசிட்டிவாக வச்சிருக்கணும். இது காமன் நிறைய பேர் விடுற நிறைய காமன் மிஸ்டேக்களை நாங்கள் அவதானிக்கிற விஷயம். இதில் தவிர்த்து கொண்டோம்னு சொன்னால் எங்கள் சம்பந்தமான ஒரு பாசிட்டிவ் இம்ப்ரெஷன் அந்த டீமுக்கு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் நினைச்சிங்களாக இருந்தால் இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்க. யார் யார் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்களோ கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவும் உங்களோட கருத்துக்களும் தான் இது சம்பந்தமான நிறைய வீடியோக்களை செய்கிறதுக்கு எனக்கும் ஒரு உந்து சக்தியாக அமையும். நம்மளோட சேனலில் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் இந்த வீடியோவில் வந்திருக்கிறேன். இது உங்களோட பர்சனல் க்ரோத், உங்களுடைய சோஷியல் விஷயங்கள், பர்சனல் பிராண்டிங், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நிறைய வீடியோக்களை நான் நிறைய விஷயங்களை நான் InterviewQuestion answer சம்பந்தமான உங்கள்கிட்ட எது சரி கொஷன்கள் இருந்தால் அல்லது எது சரி கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கட்டாயமாக காமெண்ட்டில் போடுங்க. நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண பார்க்குறேன். அல்லது நீங்கள் போடுற கேட்குற கேள்விகளில் இன்னொரு வீடியோ செக்மெண்ட் நம்ம செய்ய வேண்டி வந்தால் கூட ப்ரிப்பேர் பண்ணி நான் கட்டாயமாக தார்த்து இருக்கிறேன். என்னோட என்கேஜ்மெண்ட் ரொம்பவுமே ரொம்ப பர்சனலாக இருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் ஃபேஸ்புக்கில் நிறையவே பார்த்துருப்பீங்க, நான் ரொம்ப ரெஸ்பான்சிவாக யூசரோட இன்ட்ராக்ட் பண்ணுறது. ஆகவே உங்களுக்குரிய கேள்விகள் சந்தேகங்களை கட்டாயமாக காமெண்ட்டில் போடுங்க. ஃப்யூச்சரில் இதுக்கான இமெயில் அட்ரஸ் ஒன்றும் இந்த செக்ஷனில் இருக்கும். அதன் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, பாய்.